பத்து பைசாவுக்கு வழியில்லாத ஏழை மருமகனின் வங்கிக் கணக்கில் பல நூறு கோடி ரூபாய்கள் வந்தது எப்படி? இந்த கோடீஸ்வரன் எதற்காக மனைவியின் வீட்டில் அடிமையாக வாழ விரும்பினான்?
இனிமேல் இந்த வேலையெல்லாம் வேலைக்காரங்க தான் செய்ய போறாங்களா?
அவங்க செய்யலைன்னா நீ செய்வியா? நான் இன்னைக்கு வரைக்கும் அதான் செஞ்சுட்டு இருக்கேன்.
டிரைவர், என் பேக சீக்கிரமா கார்ல வை. அப்புறம் காரை சீக்கிரமா வெளியே எடுத்துட்டு வா. இந்த டிரைவர் எங்க தான் போய் தொலைஞ்சானோ? ஹரிஷ் காலையில இருந்து எங்க இருக்கானே தெரியல. அவசரமா ஆபீஸ் கிளம்பும்போது எல்லாரும் எங்க தான் போவாங்களோ?
சந்தனா கண்ணாடியில் பார்த்துக் கொண்டே தன் தலைமுடியை ஒருமுறை சரி செய்து கொண்டாள். பின்னால் திரும்பி பார்த்தபோது டிரைவருக்கு பதிலாக அங்கு ஹரிஷ் நின்றிருந்தான்.
சந்தனா, அது வந்து ஜுவல்லரி ஷாப்க்கு போயிருந்தேன். அ, உன்னோட ஜுவல் செட் ரெடியாக இன்னும் கொஞ்சம் டைம் எடுக்கலாம். ஒருவேளை.
சாரி மேடம், கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சா? சொல்ற வேலைய ஒழுங்கா செய்யறதில்ல. நீங்க நாள் பூரா உட்கார்ந்து ஜாலியா டைம் பாஸ் பண்றீங்க. ஒரு வேலைய கூட சரியா செய்ய மாட்டீங்க. எந்த வேலைய சொன்னாலும் அதுக்கு ஒரு காரணம் சொல்லிட்டே இருக்க வேண்டியது. இதுல நீங்க ரெண்டு பேருமே ஒண்ணுதான், தப்பிக்க தான் பாக்குறீங்க.
சாரி மேடம், மறுபடியும் இந்த மாதிரி நடக்காது.
Sorry my foot. You better be on time tomorrow.
இதை சொல்லிவிட்டு சந்தனா தன் பேக்கை எடுக்க ஹரிஷ் சந்தனாவிற்கு உதவும் எண்ணத்தில் சந்தனாவிடம்,
இதை நான் எடுத்துக்கிறேன்.
நோ.
ஹரிஷ் அமைதியாக அங்கேயே நின்று அவள் ரூமை விட்டு வெளியேறுவதை பார்த்துக் கொண்டிருந்தான். சந்தனா சென்றதும் திரும்பி பார்த்த ஹரிஷ் டேபிளின் மேல் இருந்த ஃபைலை கவனித்தான். சந்தனா அந்த ஃபைலை தன் பேக்கில் வைக்க மறந்துவிட்டாள். ஹரிஷ் அவசரமாக சந்தனாவை நோக்கி ஓடினான். அவன் அவளை நோக்கி சென்றபோது அருகில் சோஃபாவில் அமர்ந்திருந்த சந்தனாவின் உறவினர் தர்ஷினி அவனை கவனித்தாள். வேண்டுமென்றே தன் காலை அவன் வரும் வழியில் நீட்டினாள்.
ஓ my God, என்ன பண்ணிட்ட நீ?
நான் என்ன பண்ணேன்? சந்தனா அவ ஃபைலை மறந்துட்டா. அதான் நான் அவளுக்கு கொடுக்கணும்னு நினைச்சேன். திடீர்னு இவங்க நடுவுல வந்துட்டாங்க. இந்த இதை எடுத்துக்கோ.
ஓ, இப்ப நான் உங்க வழியில வந்துட்டேனா மகாராஜா? இதுவும் என் தப்பு தானே? அப்படிதானே சொல்ல வர? பெரியம்மா, நீங்க நல்லா இருக்கீங்களா? யாராவது சீக்கிரம் டாக்டரை கூப்பிடுங்க. இவன் என் பெரியம்மா மேல சூடான டீய கொட்டிட்டான்.
நீ என்னை எவ்வளவு நல்லா பாத்துக்குவேன்னு எனக்கு தெரியும். ஆனா நான் நல்லா இருக்கேன். எனக்கு டாக்டர் வேண்டாம். இந்த உதவாக்கற என் ஃபேவரட் சாரிய நாசம் பண்ணிட்டான், அவ்வளவுதான்.
Shit shit shit! பெரியம்மாவோட எக்ஸ்பென்சிவ் சாரியை கெடுத்துட்டீங்களே. உங்க எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ல ஒண்ணு தானே? கரெக்ட் தானே பெரியம்மா?
ஒருபுறம் தர்ஷினி வேண்டுமென்றே கத்திக் கொண்டிருக்க, மறுபுறம் ஹரிஷ் சந்தனா உள்ளே வருவதைக் கண்டான். அவன் திலகா பேசுவதை கவனிக்காமல் சந்தனாவின் முன் நின்றான்.
நான் உன்னோட ஃபைல.
சந்தனா ஹரிஷை பொருட்படுத்தாமல் வீட்டிற்கு வெளியே சென்றாள். ஹரிஷ் அவளின் அன்பான பார்வைக்காக ஏங்கி அங்கேயே நின்று கொண்டிருந்தான்.
பிரேக்கிங் நியூஸ்: சென்னையின் மிகப்பெரிய கன்ஸ்ட்ரக்ஷன் நிறுவனமான ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸின் எதிர்காலத்திற்கு ஆபத்தா? இந்த அளவுக்கு பெரிய நஷ்டத்திலிருந்து ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரி மீண்டு வருமா? இப்போது ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸை யார் மேனேஜ் பண்ணுவாங்க? இண்டஸ்ட்ரீஸோட சீக்ரெட்ஸ் தெரிஞ்சுக்க டெக்வான் நியூஸில் எங்களுடன் இணைந்திருங்கள்.
ஏன் முட்டாள், உனக்கு ஒரு விஷயமும் சரியா தெரியாது. இப்ப உனக்கு நேரா நடக்க கூட நான் சொல்லித் தரணுமா? ஏன் என் மூஞ்ச பாத்துட்டு நிக்கிற? என் கண்ணு முன்னாடி இருந்து போ. என் மாமா என்ன நினைச்சு சந்தனாவோட கையை இவன் கையில கொடுத்தாரோ தெரியல. எங்க அதிர்ஷ்டம் போச்சு. இவன் எங்களோட மாப்பிள்ளையா வந்ததுல இருந்து இவன் எங்களுக்கு ஒரு பெரிய பாரமாயிட்டான்.
இது ஏஜே ஃபேமிலி. ஏஜே ஃபேமிலி சென்னையில் உள்ள பெரிய பிசினஸ் குடும்பங்களில் ஒன்று. ஏஜே ஃபேமிலி பெரியவர்கள் இந்த பிரம்மாண்டமான மற்றும் அற்புதமான வீட்டில் வசிக்கிறார்கள். மற்ற கூட்டு குடும்பங்களைப் போலவே அவர்களுக்கிடையேயான அன்பு பெரும்பாலும் வெளிப்படையானதாகவே இருக்கும். காலை இந்த சத்தத்துடன் தொடங்குகிறது. ஏதேனும் தவறு இருந்தாலும் இல்லாவிட்டாலும் பழியெல்லாம் எப்போதும் இந்த குடும்பத்தின் மருமகனான ஹரிஷ் மீதுதான் விழும். ஆனால் ஹரிஷ் இதை ஒருபோதும் தவறாக எடுத்துக்கொண்டதில்லை. ஒவ்வொரு காலையிலும் அவன் மற்றவரின் தவறை தன் தலையில் போட்டுக்கொண்டு சிரித்துக்கொண்டே வேலைக்கு செல்வான். அவன் திலகாவை பார்க்கிறான். அருகில் நிற்கும் வேலைக்காரன் ஒரு கண்ணாடியை பிடித்துக் கொண்டிருந்தான். அவன் ஹரிஷை பரிதாபத்துடன் பார்த்துக் கொண்டிருந்தான். ஆனால் ஹரிஷின் முகத்தில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை.
பிரேக்கிங் நியூஸ்: சென்னையின் மிகப்பெரிய கட்டுமான நிறுவனத்தின் எதிர்காலம் ஆபத்தில் உள்ளதா? ராஜேஸ்வரன் குரூப்ஸ் இவ்வளவு பெரிய இழப்பிலிருந்து மீண்டு வந்தால் அதனை நிர்வகிக்கப் போவது யார்?
ராஜேஸ்வரன் குரூப்பா? ராஜேஸ்வரன் குரூப்ஸ் சென்னையில மட்டுமில்ல, முழு தமிழ்நாட்டிலையும் மிகப்பெரிய பிசினஸ் சாம்ராஜ்யம். நாங்க அவங்களோட ஒரு டீல சைன் பண்றது பத்தி யோசிச்சுட்டு இருந்தோம்.
பெரியம்மா, ஏன் கவலைப்படுறீங்க? யாருக்கு தெரியும், இது நமக்கு ஒரு நல்ல சான்ஸா கூட இருக்கலாம். நம்ம அவங்க புது சிஇஓவோட ஒரு டீல் போட ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறேன்.
ஹரிஷின் முகத்தில் ஒரு சிறிய புன்னகை இருந்தது. அது அவனுடைய கண்களில் உள்ள பிரகாசத்தை அதிகரித்தது. அப்போது ஹரிஷின் கண்கள் சுவரில் தொங்கிக் கொண்டிருந்த சந்தனாவின் தந்தை மதிவாணன் புகைப்படத்தின் மீது விழுந்தது.
நடந்தத பாத்தீங்களா மாமா? உங்களுக்கு பண்ண ப்ராமிஸ நிறைவேத்துறதுக்காக இந்த வீட்டுல இன்னும் என்னென்ன கஷ்டப்படணும். போகும்போது உங்க பொண்ணு சந்தனாவ எங்கிட்ட ஒப்படைச்சிட்டு போயிட்டீங்க. தினமும் ஏதாவது ஒண்ணு நடந்துகிட்டே இருக்கு. ஆனா எனக்கும் டயர்டா இருக்கு மாமா. நானும் சோர்ந்து போயிட்டேன் மாமா. உங்க மனைவி திலகா, அவங்கள எப்படியாவது சமாளிச்சிடுவேன். ஆனா என்னோட நோக்கமே சந்தனா மனசுல எப்படியாவது ஒரு இடத்தை பிடிச்சிரணும். அவ மனசுல கண்டிப்பா ஒரு இடத்தை பிடிச்சிருவேன்.
ஒருபுறம் ஹரிஷ் தன் மாமனாருடன் பேசுவதில் மும்முரமாக இருந்தான். மறுபுறம் ஹரிஷின் மொபைல் போன் வைப்ரேட் ஆகிக் கொண்டிருந்தது. ஆனால் ஹரிஷ் அதை கவனிக்கவில்லை. அவன் குளிப்பதற்கு சென்றான். குளிக்கும் போதும் ஹரிஷ் ராஜேஸ்வரன் குரூப்ஸை பற்றி மட்டுமே யோசித்துக் கொண்டிருந்தான். தனக்கு வந்த அழைப்பை பற்றி அவனுக்கு தெரியவில்லை. ஆனால் அந்த அழைப்பு ஹரிஷின் மொத்த வாழ்க்கையையும் மாற்றப் போகிறது. ஹரிஷ் குளித்துவிட்டு குளியலறையிலிருந்து வெளியே வந்தபோது அவனது போன் மீண்டும் வைப்ரேட் ஆனது. ஆனால் ஹரிஷ் அதை கவனிக்கும் முன் இந்த முறையும் போன் கட்டானது.
Harish, please take my call. எனக்கு தெரியும் நீ இன்னும் என் மேல கோவமா இருக்கேன்னு. ஆனா எனக்கு உன்கிட்ட அவசரமா பேச வேண்டியிருக்கு. ஹா, வண்டர்ஃபுல். ரெண்டரை வருஷம் ஆயிருக்கு அவரோட தப்ப உணர்றதுக்கு.
நிறைய மெசேஜ்கள் இருந்தன. அவை அனைத்தையும் படித்த பின் ஹரிஷ் தன் போனை படுக்கையில் வீசினான். ஹரிஷ் அந்த மெசேஜ்களைப் பற்றி யோசித்துக் கொண்டிருந்தபோது அதே எண்ணிலிருந்து மற்றொரு அழைப்பு வந்தது.
ஹலோ.
ஹலோ ஹரிஷ் கண்ணா.
Hello mister Rajeswaran.
Harish தன் பெயரை கூறியதும் ஹரிஷின் தாத்தா சற்று அமைதியாக இருக்க முயற்சி செய்தார். ஆனால் அவர் மீண்டும் அன்புடன் பேசத் தொடங்கினார்.
கண்ணா, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்றேன்.
விஸ்வர் என்னன்னா மிஸ்டர் ராஜேஸ்வரன், நான் உங்களை பாராட்டியே ஆகணும். ஏன்னா நான் எப்படி இருக்கேன்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு ரெண்டரை வருஷம் ஆயிருக்கு. இப்பதான் என்னை பத்தி நினைக்கவே ஆரம்பிச்சிருக்கீங்க.
ஹரிஷ் கண்ணா, நான் ஒவ்வொரு நாளையும் ஒவ்வொரு இரவையும் எப்படி கழிச்சேன்னு, நான் என்னை எப்படி சமாளிச்சேன்னு எனக்கு தான் தெரியும். உனக்கு சொன்னா புரியாது. இது எனக்கு தேவைதான். நான் என் கண்ணு முன்னாடி அந்த தப்ப நடக்க விட்டதுக்கான பலனைத்தான் நான் இப்போ அனுபவிக்கிறேன்னு நினைக்கிறேன். உன்னோட போட்டோவை பார்த்து நான் அழுதுகிட்டே இருக்கேன். இந்த அநியாயத்தை ஏன் என் கண்ணு முன்னாடி நடக்க விட்டேன்னு என்னையே கேட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஹரிஷ் ராஜேஸ்வரனின் வார்த்தைகளை ஒரு துளி கூட நம்பவில்லை.
மார்க்கெட்ல பரவி இருக்கிற நியூஸ் எனக்கு தெரியும்.
இதை கேட்டதும் தன்னுடைய தந்திரத்தை ஹரிஷ் புரிந்து கொண்டதை உணர்ந்த ராஜேஸ்வரன் திடீரென்று அமைதியானார். இந்த முறை அவருடைய குரல் பதட்டமாக இருப்பதை தெளிவாக காட்டியது.
நான் உனக்கு எந்த வேலைய பத்தியும் பேசுறதுக்காக கூப்பிடல. நான் உன் குரலை கேட்கணும்னு ஆசைப்பட்டேன். உன்னோட மனசு எவ்வளவு பெருசுன்னு எனக்கு தெரியும். எவ்வளவு பெரிய தப்பா இருந்தாலும் அதை நீ மனசுல வச்சுக்க மாட்ட.
சிலர் நல்ல மனுஷங்களை ரொம்ப இளக்காரமா நினைக்கிறாங்க. நீங்க மிஸ்டர் சண்முக ராஜேஸ்வரன், அந்த மாதிரி தப்ப நீங்க எப்பவுமே செய்ய மாட்டீங்கன்னு நினைக்கிறேன்.
இதை கேட்டதும் ராஜேஸ்வரன் தன் வேலை அவ்வளவு எளிதில் முடியாது என்று புரிந்து கொண்டார்.
எனக்கு மத்தவங்க செஞ்ச எல்லாத்தையும் நான் மன்னிச்சுட்டு அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கேன். ஆனா நீங்க எனக்கு செஞ்ச அசிங்கத்தை என்னால எப்பவுமே மறக்க முடியாது. சோ தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
என் பேரை அவ்வளவு ஹார்ஷா நடந்துக்க மாட்டான்.
நான் சொல்றது உங்களுக்கு புரியலையா? நான் இப்ப என் லைஃப்ல சந்தோஷமா இருக்கேன். உங்களுக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல. நீங்க ஏன் என்ன மறுபடியும் அந்த இடத்துக்கு கூப்பிடுறீங்க? நாங்க ரொம்ப சோகமா இருந்தேன், நிறைய கஷ்டப்பட்டேன்.
உனக்கு என்ன பார்க்கணும்னு தோணலையா? ஒரு தடவை வந்து என்ன பார்த்துட்டு போ. நான் இன்னும் எவ்வளவு நாள் உயிரோட இருப்பேன்னு தெரியல.
ராஜேஸ்வரனுக்கு நன்றாக தெரியும், அவருடைய பேரன் எவ்வளவு கடினமாக பேசினாலும் இந்த விஷயத்தில் அவன் மனம் மாறிவிடும் என்று. ஹரிஷ் பிடிவாதமானவன், ஆனால் கொடூரமானவன் அல்ல.
ஓகே, கடைசியா ஒரு தடவை.
Thank you Harish, thank you. உனக்கு பிடிச்ச எல்லா டிஷ்ஷும் ரெடி பண்றேன்.
நான் வீட்டுக்கு வரல, வெளியில உங்க ஆபீஸ்ல வந்து மீட் பண்றேன். எந்த டிராமாவும் வேண்டாம்.
ஓகே, நான் உன்னை ஆபீஸ்ல மீட் பண்றேன். நான் உன்னை பிக்கப் பண்ண காரை அனுப்பி வைக்கிறேன்.
அதெல்லாம் தேவையில்லை.
ஏன்னா பானுஷாலி குரூப் ஆஃப் இண்டஸ்ட்ரீஸ் எங்க இருக்குன்னு எனக்கு தெரியும். கரெக்ட் டைமுக்கு நாங்க இருப்பேன்.
ராஜேஸ்வரன் கடந்த இரண்டரை வருடங்களாக ஹரிஷை எதற்காகவும் தொடர்பு கொண்டதே இல்லை. ஹரிஷ் இந்த இரண்டரை வருடங்களாக ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் கம்பெனிகளுக்கும் அவனுக்கும் சம்பந்தமே இல்லாதது போல் வாழ்ந்து வந்தான். ஆனால் இப்பொழுது ராஜேஸ்வரன் குரூப் திவாலான நிலையில் ராஜேஸ்வரன் எதற்காக ஹரிஷை பற்றி யோசிக்கிறார்? இதை பற்றி யோசித்ததும் ஹரிஷ் மேலும் குழம்பினான். ஹரிஷ் உடனே அவனது லேப்டாப்பை எடுத்து வெப்சைட்டில் ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் கம்பெனியில் நடந்து கொண்டிருக்கும் விஷயங்களைப் பற்றி தெரிந்து கொள்ள முயற்சி செய்தான். ஹரிஷுக்கு ராஜேஸ்வரன் குரூப்ஸ் பற்றி எந்த தகவலும் கிடைக்கவில்லை. ஆனால் அவனுக்கு முக்கியமான ஒரு தகவல் மட்டும் கிடைத்தது. அது அவனுடைய கண்ணில் மேலும் பிரகாசத்தை நான்கு மடங்காக காட்டியது.
நிஜமாவா?
ஹரிஷ் சத்தமாக சிரித்தான். பைத்தியக்காரனைப் போல நடனமாடினான். அது அவனுடைய வீடு இல்லை என்பதையே அவன் மறந்துவிட்டான். அவன் இந்த வீட்டின் வேலைக்காரன்.
இவனுக்கு பைத்தியம் புடிச்சிருச்சா?
உள்ள ஏதாவது பிசாசு பூந்துருச்சா?
அவனுடைய சிரிப்பை கேட்டதும் திலகாவின் இதயம் கோபத்தில் வெடித்தது. ஹரிஷ் இன்டர்நெட்டில் எதை கண்டவுடன் மகிழ்ச்சியில் துள்ளி குதித்தான். ஹரிஷின் அடுத்த திட்டம் என்ன? ராஜேஸ்வரன் குரூப் ஆஃப் கம்பெனியை ஹரிஷ் மீட்டெடுப்பானா? ராஜேஸ்வரன் கம்பெனியின் அடுத்த சேர்மேன் யார்? மேலும் தெரிந்து கொள்ள pocket fm ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.
லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.